ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு எருசலேமிற்கு செல்லுகிறார். பாஸ்கா விழா அண்மையில் இருக்கிறது. எருசலேமினுடைய வாயில் அருகில் பெத்சாய்தா குளம் ஒன்று இருக்கிறது. இந்த குளத்தில் நோயாளர்கள் சுற்றி அமர்ந்திருப்பதும், வானத்தூதர் வந்து அந்த குளத்தினுடைய நீரை கலக்குகின்ற போது முதலில் யார் இறங்குகிறார்களோ அவர்கள் குணமாவதாக அவர்களுடைய ஐதீகம். இப்படி பல பேர் குணமாயிருக்கிறார்கள். அங்கே ஒருவர் முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல் ஊனமுற்றிருக்கின்ற சகோதரர் ஒருவர் இருக்கிறார். உடல் ஊனமுற்றவர்களை அங்கே கொண்டு வந்து கிடத்திவிட்டு செல்வது அவர்களுடைய வழக்கம். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் உடல் ஊனமற்றிருக்கின்ற, எழுந்து நடக்க முடியாத அந்த சகோதரர் ஒருவர் இருக்கிறார். இயேசு அந்த பக்கமாக சென்று அந்த மனிதரை பார்க்கிறார். பார்த்துவிட்டு, நீ நலம் பெற விரும்புகிறாயா என்று கேட்கிறார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் காத்து கிடந்த கடவுளின் அருள் அவனுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. கடவுளே வந்து நிற்கிறார். கடவுளுடைய சக்தி அவனுக்கு முன் வந்து நிற்கிறது. கடவுள் நம்மிடையே குடிகொண்டார். அந்த ஒரு அற்புதமான கொடை அந்த மனிதனுக்கு கிடைக்கிறது. அவன் உடனே நலம் பெற விரும்புகிறேன் என்று சொன்னதும், உன் படுக்கையை தூக்கி கொண்டு போ என்று சொல்லுகிறார். அந்த மனிதன் படுக்கையை தூக்கி கொண்டு போகிறார். அது ஓய்வு நாளா, நல்ல நாளா, கெட்ட நாளா என்பதெல்லாம் அவனுக்கு தெரியாது. யூதர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. அவனுடைய படுக்கையை தூக்கி கொண்டு ஒரு குறிப்பிட்ட கிலோகிராம் மட்டுமே தூக்கி செல்ல ஓய்வு நாளில் அனுமதி உண்டு. ஆனால் இந்த மனிதன் தன் படுக்கையே தூக்கி கொண்டு செல்கிறான். யார் இதை செய்ய சொன்னது? என்னை குணமாக்கியவரே செய்ய சொன்னார். யார் அந்த குணமாக்கியவர் தெரியாது என்கிறான். அதன் பிறகு ஆலயத்தில் அவரை பார்த்த ஆண்டவர், இதைவிட கேடு நினைக நிகழாமல் இருக்க இனி பாவம் செய்யாதே. அந்த மனிதனுடைய வாழ்வு முறை ஏராளமான பாவங்கள் நிறைந்ததனால் அந்த மனிதன் உடல் ஊனமுற்றிருக்கிறான், உள்ளத்தில் ஊனமுற்றிருக்கிறான், பாவ நிலையில் இருக்கிறான். அந்த மனிதன் பாவம் முழுமையாக மன்னிக்கப்பட்டதும் புதிய மனிதனாக மாறுகிறான். இனி முதற்கொண்டு பாவம் செய்யாதே என்று சொல்லியும் அனுப்புகிறார். ஆனால் அவன் சென்று தன்னை குணமாக்கியவர் இயேசு என்பதை சொல்லியதும் அவர் நகருக்குள் வெளிப்படையாக போக முடியவில்லை.
அன்று ஒரே ஒரு மனிதன் இயேசுவினுடைய அருளால் குணமானான். அதைத் தொடர்ந்து திருமுழுக்கை கடவுள் நமக்கு தந்ததனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் புதிய மனிதன் உருவாகிறான். பாவத்திலிருந்து மனிதன் உருவாகிறான். ஒவ்வொரு நாளும் அவன் படுக்கையை தூக்கி கொண்டு போகிறான். இது கடவுள் செய்த மாபெரும் கொடை, கடவுள் கொடுத்த மாபெரும் மீட்பு செய்தி. எனவே நாம் பெற்ற விசுவாசத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த விசுவாசத்தின் மூலமாக ஞானஸ்நானத்தின் வழியாய் எண்ணற்ற மக்கள் தீமையிலிருந்து, பாவத்திலிருந்து, நோயிலிருந்து இன்றும் விடுதலை பெறுகிறார்கள். ஆண்டவருடைய குணமளிக்கின்ற ஆற்றல் இன்றும் நடைபெறுகிறது. அந்த அற்புதமான நிகழ்வுகளை மீண்டும் அசை போட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவரை போற்றி புகழ்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகர் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் எங்களோடு பயணம் செய்வதற்காகவும் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உமது இரக்கத்தையும் அருளையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்த எங்களை அழைக்கிறீர். நீர் எங்களோடு இருக்கிறீர். உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கிறது. உமது பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்துகிறீர். எப்போதும் நீர் எங்களை விட்டு தூரப்போவதில்லை. நாங்கள் தான் உம்மை விட்டு தூரப் போய் விடுகிறோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, உமது அருளை பயன்படுத்தி கொண்டு நாங்கள் வாழ்நாளெல்லாம் வளமையாய் வாழ, தீமையிலிருந்து விடுதலை பெற எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.